Friends, welcome to Usha's Ulagam. நம்ம இன்றைக்கி மீன் வாங்கும்போது ஒரு நண்டு கிடச்சிது, அந்த மீன் கூட. அதனால் அந்த நண்டை வச்சு இன்றைக்கி நண்டு ரசம் அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம ரசத்துக்கு வேண்டிய எல்லா பொருளும் வச்சுருக்கோம். மிளகு, ஜீரகம், ஒரு நண்டு, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி. தக்காளியை நல்லா இப்படி பிளந்து பார்த்து தான் நம்ம தட்டணும். வாங்க இப்போ நம்ம எல்லாத்தையுமே நசுக்கிக்கலாம். மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாம் தட்டிட்டோம். அதோடைய சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் தட்டிக்கலாம். நண்டையும் ஒரு அது கூட தட்டிக்கலாம். தக்காளியும் அதோட தட்டிக்கலாம். தட்டி வச்ச எல்லா பொருளையுமே எடுத்துக்கலாம். அரைச்சிக்கிட்டு வந்த விழுதை இப்போ தாளித்து வச்ச இதில் போட்டுக்கலாம். ரசத்துக்கு தேவையான புளிக்கரைசல், மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, தனியாத்தூள் கொஞ்சோண்டு எல்லாம் போட்டுக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றி கல் உப்பு போட்டால் ரெண்டு.